நீலாதுங்க சனகடி சுத்திய போக்தி கிருஷ்ணம் பாராத்தியம் சும் சரஸ்வதி வியாபயந்தி சோஷிஷ்டாயாம் சிரஜினிகலதம் வியாபலாகிருஸ்ய புங்க்தே கோதா தஸ்மை நமேதம் பூயே ஏவாஸ்து பூயே. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல வல்விளையாய் நாடினீ வெங்கடவர்க்கு எண்ணெய் விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இன்றைய தினம் மனத்துக்கினிய மார்கழி மாதத்தின் பதிமூன்றாம் நாள் பாசுரம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புல்லும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோ ரம்பாவாய். நேற்றைய தினம் மனத்துக்கினியானுடைய பெருமையை சொன்னேன். நீ வளர்க்கக்கூடிய எருமை கூட்டங்கள் தன்னுடைய கன்றுக்கு இறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர உன்னுடைய நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். உன்னுடைய நீ வளர்க்கக்கூடிய அந்த மாடுகளெல்லாம் கூட தன்னுடைய கன்றுக்கு இறங்கி பாலை சொரிகின்றன. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய நீ எழுந்திருக்க கூடாதா அப்படின்னு கேட்கிறாய். இப்போ யாரும் சொல்றானா, புள்ளின் வாய் கீண்டானை. உனக்கு தெரியாதா, நம்முடைய கண்ணனை கொல்வதற்காக கம்சன் ஒரு பறவை வடிவத்தில் ஒரு அரக்கன் வரான். அந்த அரக்க அந்த அந்த பறவை வடிவத்தில் வந்த அந்த அரக்கன் கிருஷ்ணனை கவி கொண்டு செல்கிறான். கிருஷ்ணன் தன்னுடைய உருவத்தை பெரிதாக்கி அதனுடைய வாயை பிளக்கிறான். அதான் புள்ளின் வாய் கீண்டானை. சரி, பொல்லா அரக்கனை அந்த பறவை வடிவத்தில் வந்த புள்ளின் வாய் கீண்டானை அதை பிளந்து பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானைனர். நாச்சியாருடைய வார்த்தை பிரயோகத்தை பாருங்க. அரக்கனை வதம் செஞ்சான்னு சொல்லலையாம், கிள்ளி களைந்தானை. ஒரு ஒரு புல்லு, புல்லுனா பறவைன்னு ஒரு அர்த்தம். ஆனால் கிருஷ்ணனுக்கு அந்த பறவையானது ஒரு புல் மாதிரியா, ஒரு செடிக்கு நடுவில் ஒரு புல் இருந்ததுன்னா அந்த புல்லை என்ன பண்ணுவோம், களை எடுப்போம். அதை எப்படின்னா கிள்ளி களைந்தானைனா சண்டை போடலையா, அப்படி ரொம்ப ச லாவகமாக அதை பிடுங்கி எறிகிற மாதிரி. ஏன்னா அவரோட சண்டை போடவே இல்லை. என்ன பண்ணா தன்னுடைய உருவத்தை பெருசாக்கினோதான் அந்த பறவையுடைய அழகு உள்ள மாட்டிக்கிட்டான். தன்னுடைய உருவத்தை பெருசாக்க பெருசாக்க அதனுடைய வாய் அகண்டு அப்படியே அந்த அரக்கன் இறந்து போகிறான். அது மாதிரி பூதகி வரா, அவனுடைய முளைப்பால் உண்ற சாக்கில் அப்படியே உயிரை உறிஞ்சான். அப்போ யாரையுமே அரக்கர்களோடு கிருஷ்ணன் லாவகமாக கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய், இப்படிப்பட்ட நம்முடைய கிருஷ்ணனுடைய பெருமையை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார். நம்முடைய குழந்தைகளெல்லாம் உன்னோட சேர்ந்து தோழியரெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த புள்ளின் வாய்க்கீண்டானுடைய பெருமையை பாடி பா பாடி போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார். இந்த பாவை நோன்பு நோற்பதற்காக உன்னுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார்கள். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. ஆகாயத்தில் விடிவெள்ளி தோன்றிவிட்டது. விடுவதற்கு அடையாளமாக உள்ள நட்சத்திரங்கள் தோன்றிவிட்டன. வியாழம் உறங்கிற்று. ஏற்கனவே நேற்று இரவு பறந்து விரிந்திருந்த நட்சத்திரங்கள் எல்லாம் மறைந்து விட்டன. விடிவெள்ளி விடியலுக்குண்டான வெள்ளியானது தோன்றிற்று. வெள்ளி விழுந்து வியாழம் உறங்கிற்று. புல்லும் சிலம்பிரகான், பறவைகளெல்லாம் கத்தி கொண்டு புறப்பட ஆரம்பித்து விட்டன. புல்லும் சிலம்பிரகான் போதரி கண்ணீராய், நீ எப்படி தெரியுமா, குள்ள குளிர குடைந்து நீராடாதே. இந்த நேரத்தில் மார்கழி மாதம் உடம்பு ஜில்லென்ற காற்று வீசும். குள்ள குளிர குடைந்து நீராடாதே. நீ இப்போ நீராடினா எப்படி இருக்கும்னா மனசுக்கும் சேர்த்து ஒரு இதமாக இருக்கும். உடலுக்கு இந்த குளிரில் தண்ணீர் விட்டு கொண்டால் உடம்பு குளிரும், உடம்பு ஒரு குளிர்ச்சியான ஒரு சுகம் ஏற்படும் என்றால், குள்ள குளிர குடைந்து நீராடாதே, உள்ளமும் நீ நீராடும் போது என்ன ஆகும்னா நம்முடைய உடம்புக்குள்ளே இருக்கிற நம்ம மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய பகவானுக்கும் குளிர்ச்சி ஏற்படுமா. மார்கழி மாதம் நம்ம நினைக்கிறாரே என்று மாசானா மார்கசீரி ஷாம்னார் கிருஷ்ணன், நான் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று நம்முடைய ஆயர்பாடி கண்ணன் சொன்னானா இல்லையா?
அப்படிப்பட்டவனை நினைப்பதற்காக குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ. இந்த மார்கழி மாதம் விடியக்கூடிய வைகறை பொழுதுல அந்த முகில்வண்ணனுடைய பேர்பாடு நாங்கள்லாம் தோழியரெல்லாம் ஏற்கனவே எல்லா வகையான காலை கடன்களை எல்லாம் முடிச்சு விட்டு குளிச்சு விட்டு உன்னுடைய முற்றத்தில் வந்து நாங்கள் நிற்கிறோம். ஆனால் நீ என்ன பண்ணுற? பள்ளி கிடத்தியோ பாவாய், நீ நன்னாளால். எனக்கு என்ன தோணாது தெரியுமா? நேற்று வரைக்கும் கும்பகர்ணன் உனக்கு தூக்கத்தை கொடுத்துட்டானோ என்று நினைத்தேன். இனித்தாய் எழுந்திராய், இதென்ன பேருறக்கம், இதென்ன தூக்கம், இறங்கு எழுந்திருன்னு நான் கத்தினோம். ஆனால் இப்பொழுது எனக்கு என்ன தோணுது தெரியுமா? நீ தூங்கலை, நீ கள்ள உறக்கம் பண்ற. உண்மையான உறக்கமாக இருந்தால் நேரம் எழுந்திருந்திருப்ப. உன் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோ ரொம்பாவாய். அப்போ நீ என்ன பண்ற? உண்மையான தூக்கமாக இருந்தால் இந்நேரம் நாங்கள் பாடியதற்கும் இந்நேரம் இருக்கக்கூடிய அத்தனை சப்தங்களிலும் உன்னுடைய உறக்கம் கலைந்திருக்கும். ஆனால் உனக்கு உறக்கம் கலைந்து விட்டது. ஆனால் நீ இன்னும் கள்ள உறக்கம் உறங்கிக் கொண்டிருக்கிறாய். ஆகவே கள்ளம் தவிர்ந்து எங்களோடு கலந்தேலோ ரம்பாவாய். எங்களுடைய கூட்டத்தில் கலந்து கொண்டு அந்த முகில்வண்ணனுடைய பெயர் பாட எழுந்து வா என்று அழைப்பதாக இந்த பாசுரம் அமைகிறது என்ற அளவோடு நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே, ஒன்னூற்று நாற்பத்து மூன்று உரைத்தாள் வாழியே, உயிரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாழும் திருநெல்லி வயநாடு வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்பாதங்கள் வாழியே, வசுதேவ சுகந்தேவம் கம்சசானூரமர்த்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய யதுசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதே நம. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய ஜ நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. ஆபதாம கத்தாரம் காதாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாமிகம். அச்சுதானந்த கோவிந்தா ராமோச்சாரண பவிஷ்ய நசியந்தி சகலாரோகா சத்தியம் சத்தியம் வதாமிகம். காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதே சுவாவ கரோமி யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமான் நாராயணாய சமர்ப்பயாமி.